பெரியார் கன்னடத்துக்காரரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு இருக்குது. அது வந்து இப்போ நம்ம கமல் சார் தமிழே எங்கிறது தான் கன்னடத்தில் பிறந்தது அப்படின்னாங்க. அப்போ எங்கள் அம்மா அண்ணன் சீமானிக்கு பேட்டி கொடுத்துருந்தாரு, தமிழ் அங்கிருந்து தான் பிறந்தது கன்னடத்துலேருந்து வாழ்த்தியிருந்தார். இனிமே பெரியாரை தமிழராக நம்ம ஏற்றுக்குவோம்.
SV real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் CMDAவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9791175755.
யாருமே செய்யாத ஒரு விஷயம் அவர் வந்து செய்கிறார். என்னன்னா வந்து கேட்டரிங் காலேஜை ஸ்டார்ட் பண்ணி அதில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் படிக்கிறதுக்கான எல்லா வசதியும் செய்து கொடுத்து ஃபீஸ்லாம் அவங்க கட்டுறது கிடையாது. இவர் என்ன சொல்றாருன்னா, படிச்சுட்டு நீங்கள் போறீங்க இல்லையா, நீங்கள் போய் வேலை செய்கிறீங்க இல்லையா, வேலை செஞ்சு சம்பாதிச்சதுக்கப்புறம் அந்த காசை கொண்டு வந்து கட்டுங்க, உங்களுக்கு அப்புறமா இருக்கிறவங்க படிப்பாங்கன்னு ஒரு முயற்சி செஞ்சிருக்கிற ஒரு அரசு செய்யாததை முதல் முறையாக செய்து கொண்டிருப்பவர் நம்மளுடைய தமிழ்ச்செல்வன் சார்.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. எந்த உதவிகள் பண்ணாலும் எந்த நிகழ்ச்சி எது கொடுத்தாலும் இன்னைக்கு தான் என் பிரியாணி இங்கே இல்லை, ஏன்னு தெரியல. நேற்று கூட ஒரு 200 பேருக்கு தேனாம்பேட்டையில் அன்னைக்கு கிரிக்கெட் ஆடுறதுக்கு கேட்கல. யார் அண்ணனா? அண்ணன் பார்த்துக்கிட்டாரா? வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு. இட்லி நீ உன் மனம் போல வாழ்க. நான் எது கொடுத்தாலும் அது மக்களாகிய நீங்கள் கொடுத்த வாழ்வு, இந்த தமிழ் கொடுத்த வாழ்வு, இந்த மொழி கொடுத்த வாழ்வு, அந்த பெரியாருடைய பகுத்தறிவு என்னை வாழ்த்து கொண்டிருக்குது. அம்பேத்கருடைய அந்த தில்லு, அவர் சட்டமேதை படித்துட்டு எல்லாம் சாதிங்கினாரு. எனக்கு படிப்பே இல்லை. நான் நினச்சி பார்ப்பேன், திருவள்ளூர் பற்றி எனக்கு படிப்பு இல்லாதவனுக்கு என்ன தெரியும்? ஏன்னா இந்த 1971ல நான் பிறந்து 4ஆம் கிளாஸ் கூட 6 வயசு வரைக்கும் படிக்க முடியல. 9 வயசுல டி கிளாஸுக்கு போட்டாங்க. இந்த வள்ளுவன் எப்படிலாம் படிச்சிருப்பாரு, இவரே ஒரு பெரிய ஆளாக இருக்காருன்னா இவங்க குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பமாக இருந்திருக்கும் அந்த காலத்தில். அவங்க அப்பா அம்மா பாட்டெல்லாம் எப்படி எப்படி ஆளாக இருந்திருப்பாங்க. இதெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து வியந்து போ. திருவள்ளுவர் ஆராய்ச்சி பண்ண முடியாத ஒரு மனிதர். எங்கள் ஐயா கூட கம்போடியாவில் போய் சந்தோஷ் ஐயா கூட அந்த சிலையை திறந்தோம். மகிழ்ச்சி ஐயா கூட போனதில். அங்கே கம்போடியா சிறுவர் சிலையை திறந்துட்டு என் வீட்டில் வந்து ஹோட்டலில் திறந்து வச்சார். ஏன் வீட்டுக்குள்ளே ஹோட்டல்லாம் நீங்களாம் வந்தால் சாப்பிட்டு போகணுங்கிறதுக்கு தான், வேற எந்த எண்ணமும் கிடையாது எனக்கு. அதுக்காக பக்கத்து வீட்டுக்காரர் கமெண்ட் போடுறாரு, டெய்லி எனக்கு ஒரு சோறு போட மாட்டேங்கிறாரு அப்படி. அதனால் நீங்கள் கொடுத்த வாழ்வு, அந்த வாழ்க்கையில நான் பங்கெடுத்துக்கிறேன். இங்கே அமரங்கிறவர் தான் எனக்கு விழா நடத்துறாரு. நான் முந்தாள் ஒசூர் கடை திறப்புலாவில் இருந்தேன். இப்போ தான் குவைத்தில் கடையை திறந்துட்டு இந்த தமிழ்ச்செல்வங்கிற பேரை கிளிநொச்சியில் அண்ணன் வேல்முருகனுக்கு தெரியும். கிளிநொச்சியில் விடுதலை புலி அரசியல் பிரிவு தலைவர் தமிழ்ச்செல்வன் மறைந்த வேட்டி, என் பேர் செல்வராஜுங்க, அதை தமிழ்ச்செல்வனாக மாற்றினேன். அதன் அடையாளமாக தான் யாழ்ப்பாணத்தில் என் முதற்கடையை பதிவு பண்ணினேன். யாருமே யாழ்ப்பாணத்துக்கு போகல. நான் எப்போ பார்த்தாலும் யாழ்ப்பாணத்தில் தான் இருப்பேன். ஐயா இருக்காரு, 4 பிரதமருக்கு பிஏவாக இருந்தவர், கீழே உட்கார வச்சிட்டீங்க.
அதான் ஐயா தெரியும் எனக்கு. அதே மாதிரி சுபாஷ் அண்ணன் அவர் நடத்தக்கூடிய விழாக்கெல்லாம் அவர் போகிறதுக்கு முன்னாடியே நான் சோத்த அனுப்பிச்சிருவேன். திருச்சியில் ஒரு தடவை முடியுமான்னு கேட்டார். அவர் மீட்டிங்கை தொடங்குறதுக்கு முன்னாடி என் சாப்பாடு சூடாக போய் இறங்கிருச்சு. சுபாஷ் அண்ணனுக்கு வாழ்த்துக்கள். போராளி அண்ணன் வேல்முருகன் நான் கேட்கவே வேண்டியதில்லை அவரை பற்றி. ஒரு துணிவுக்கும் சொந்த தொகுதி மக்களுக்காக எந்த ஒரு கூட்டணிக்கும் அந்த தர்மத்தையே மீறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. தர்மமாவது ஒன்றாது, என் கூட்டணி என் தொகுதியில் இருக்கிற மக்கள் நல்லா இருந்தா அது கூட்டணி தர்மம்னு சட்டமன்றத்தில் ஒரு உரையெல்லாம் பார்த்து நாங்கள்லாம் வேறு செலுத்து போயிருக்கோம். இப்படி தமிழ் பற்றோட இப்போ குவைத்தில் போயிட்டு தமிழில் தான் போர்டை வைக்கணும்னு முத முத குவைத்தில் தமிழ் போர்டை ஏற்றிட்டு வந்திருக்கிறேன். அயராத பணிகளை நான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கூட இந்த விழாவுக்குன்னே நான் வந்தேன் சேலத்துலேருந்து. காலையில் பிளைட்டு பிடிச்சி மறுபடியும் அங்கே போயிடுவேன். வாக்கு கொடுத்துட்டு அந்த விழாவுக்கு வரேன்னு. இதுக்கப்புறம் மகாபலிபுரத்தில் டாக்டர் ஒரு ஊனமுற்றவர்களை வந்து தெற்காசியில் ஒரு 300 குழந்தைகளை வச்சு நடத்துறாரு. அவருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. நான் உங்ககிட்ட இருந்து அன்போடு விடைபெற்றுக்கிறேன். பேசி முடிச்சுட்டு இப்போ குரலை பற்றி பேச அண்ணனோடவா நம்ம பேசிட போகிறோம். உங்களுக்கு அவருடைய வீர உரை இருக்குது, காத்து இருக்குது. நல்ல ஒரு நிலையில இயக்கத்தை நடத்தி பிரபாகரனை நெஞ்சில ஏந்தி இப்போதான் வெல்வெட்டி துறையில பேசிட்டு வந்தேன். 9 நிமிடம் பிரபாகரன் வீட்டு வாசல்லையும் பேசினேன். அஞ்சுங்குவது அடங்குவது எங்கள் அன்புக்கு தான், ஈழம் எங்கள் தனியாத தாகம் என்று மற்ற முறாளிகளுக்கு எனக்கு வித்தியாசம் இருக்கும். ஏன்னா நான் பேரே பிறந்தது தமிழை தவிர எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லா நாட்டுக்கும் போயிடுவேன். லண்டன் ஈஸ்டம்ல தான் ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு வந்திருக்கேன். அன்பு சகோதரி நான் சாப்பிட்றதெல்லாம் பார்த்து வீட்டு நம்மளை பயந்துட்டாங்க, இன்னும் இப்படி சாப்பிட்றான்னு. ஃபர்ஸ்ட் ஆடு சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்ருவேன், அப்புறம் ஆடை சாப்பிடுவேன். அந்த இலைகள்லாம் இது வந்து நம்ம கீரைகளை வந்து அப்படி எடுத்துக்கணும். நம்ம சலாடாக எடுத்துக்கிறது இல்லை. எல்லாம் உடம்ப பார்த்துங்க. நான் சொல்கிறது தான். நான் ஈவினிங் கடை கூட நடத்துகிற மட்டும் ஈவினிங்கில் சீக்கிரம் கொஞ்சம் சாப்பிட்றணும். இன்னைக்கு நடிகர் ராஜா சார்லேருந்து நம்ம மனோஜ் எங்கள் ஐயா பாரதிராஜாவுடைய புள்ள அவனுடைய மரணத்துலேருந்து நம்மெல்லாம் பார்த்துட்டு வரோம். ஒரு பாடத்தை எடுத்துங்க. உங்கள் அன்றாடம் உங்கள் போனில் உங்கள் உடம்புக்கு தேவையான உணவுகளை எடுங்க. நம்ம தமிழை வாழ வைக்கிறோம், நம்ம இருக்கணும் முன்ன, அப்புறம் தான் எல்லாத்தையும் வாழ வைக்க முடியும். ஆயுசு வேணும். நீங்கள் வாழ்ந்தால் போதாது, பேர குழந்தைங்களை பாருங்கள், அவங்க கல்யாணத்தை பார்க்கணும். நீங்கள் எல்லாரும் உடம்பை கவனிச்சிங்க. நீர் நிறையா சாப்பிடுங்க, நீர்ச்சத்து உள்ள பொருள்களை. ரத்தம் தண்ணியாக இருக்கிறதுக்கு என்ன மாதிரிங்கிறதெல்லாம் தயவு செஞ்சு அந்த போனில் கேளிக்கைக்கு எந்த அளவுக்கு நீங்கள் எந்த டைமுக்கு அந்த ஃபோனுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கல, உங்கள் நோய்களுக்கும் மனசுக்கு எல்லா மருந்தும் சித்தர்கள் அதில் பேசி வச்சிருக்கிறாங்க. அது எது ஈஸியாக அதை எடுத்துங்க. 2 கொத்தவரங்காயா நரம்பு மண்டலத்துக்கு, ஒரு நெல்லிக்காயா விட்டமின் சிக்கு, கண் பார்வைக்கு, ஒரு கருவேப்பிலை ஒரு புளியா, இதெல்லாம் படிங்க. தயவு செஞ்சு நான் உங்கள் பிள்ளையா உங்கள் அண்ணனா உங்களோட ஒருவனா இதை தான் நான் சொல்ல முடியும். மக்களை ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறோம். உலகத்திலேயே அதிக சுகர் உள்ள நாடு இந்தியா. இந்தியாவிலேயே அதிக சுகர் உள்ள நாடு நம்ம தமிழ்நாடு.
தயவு செஞ்சு உடல்ல அக்கறை காணுங்க. எவ்வளோ பெரிய ஆளுக்குமே நீ யாராவது சொன்னாதான் புரியுதுன்னு இல்லை. ஒரு கரிஞ்சீரகத்தில் அவ்வளோ மகத்துவம் இருக்குது. அந்த தண்ணி கொதிக்க வச்சு குடிச்சா ஒரு பூண்டு தண்ணியில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நான் உண்மையிலேயே கடைப்பிடிக்கிறேன், இல்லைன்னா எப்போவே செத்துருப்பேன். நான் பட்ட கஷ்டத்துக்கு என் உடம்பெல்லாம் தீக்காயங்கள் இருக்குது. இந்த இடத்துல தீக்காயம் இருக்குது, அதுக்கெல்லாம் ஓய்வு கிடையாது. தள்ளுண்டி தள்ளிட்டு அப்படியே பிளேட் அடிப்பேன். எங்கள் அப்பா எனக்கு பஸ் ஒரு 50 ரூபா கொடுக்கணும்னு நினச்சார் வாழ்க்கையில். சொன்னாங்க நேர்மை ஜெயிக்கணும், அதுக்காக சொல்கிறேன். என் உயிரே போனாலும் அந்த காசை தொட மாட்டேன்னு எங்கள் அப்பா தூங்க வச்சுட்டு 3 மணிக்கு லாரி பிடிச்சி ஏறி வந்து நான் வேலை செய்கிற பட்ஸ் ஹோட்டல் தாம்பரத்திலேக்கு அந்த லாரிக்கு 5 ரூபா வாங்கி கொடுத்தேன். எத்தனை காசு நான் தொட்டதே கிடையாது. என் மாமனார் ஒரு ஏக்கர் விற்று தள்ளுண்டி விட்டுட்டு கடை வைங்கன்னு எவ்வளோ கெஞ்சி பார்த்தார். அது மேடை நகரியமாக சொல்ல முடியாது. என் கரங்களையும் கால்களையும் இன்னைக்கு அந்த இடம் இருக்குது, விற்க மாட்டேன்ட்டேன். அந்த அம்மா அந்த பிள்ளையை சம்பாரிச்சு வச்சுருக்கோம். இப்படிலாம் கையை ஏந்ததே கிடையாது நான். அதுக்காக உங்க ஏன் தன்னம்பிக்கை இருங்கன்னு சொல்கிறேன்னா, நம்ம உழைக்கிறது கொடுக்க ஆரம்பிச்சிட்டோமா நம்ம தான் உலகம். நம்ம கையை ஏந்த ஆரம்பிச்சிட்டோமா நம்ம வலுவு போயிடும். நம்ம சுமையை நம்ம சுமந்தாதான் சுமையா இல்லை. அடுத்தும் தோளில் வச்சோமா எப்பவுமே மனசு அப்படியே இருக்கும். இவன் உதவல, அவன் உதவல, இவன் உதவல கிடையாது. இந்த கண் கை கால்கள் மிகப்பெரிய சொத்துங்கிறத நினைங்க. உங்க ஆயுசு மிகப்பெரிய சொத்துன்னு நினைங்க. திட்டமிடுங்க, செயல்படுங்க, வெற்றி பெறுங்க. அன்பு தம்பி சிவா வந்து இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பான்னு தெரியாது. இந்த சகோதரிகளோட பங்களிப்புல நானும் அவங்க தான் எனக்கு இப்போ ஒரு தூண்டு கூட கொடுத்துட்டாங்க. நான் ஒரு லட்சத்தை தம்பி கொடுத்துட்டு விடைபெறுகின்றேன். ஐயோ அண்ணன்னு சொல்லலை, எங்கள் பொன்குமார் அண்ணன் எல்லாருமே எனக்கு வேண்டிப்பட்டவங்க. கவிஞர் சிட்ரஸ் சார் இருக்காரு, நம்மளுடைய காவலர் சிவகுமார் சார் இருக்காங்க, எங்கள் அன்பு அண்ணன் பேரரசன் இருக்காரு. எப்போ என்னை வழி நடத்திக்கிட்டே இருப்பார். இப்போ கூட மனோஜ் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நாங்கள் 2 பேரும் தூங்கவே இல்லை. நானும் அண்ணனும் பேரரசன் ஒரு 3 மணி கூட டீ, அங்கேயும் சோறு நான் தான் போட்டேன். வாசலில் போட்டு வரைங்களுக்கு ஒரு 10,000 வாட்டர் பாட்டில் போட்டு நானும் எல்லாம் பணியாற்றணும். யாருக்குமே நான் இல்லைன்னு சொல்றது இல்லை. உண்மையான கஷ்ட வலிங்க என்னை பயன்படுத்திங்க. ஏன்னா சேலம் இருக்கிறது உங்களுடைய நிறுவனம், என்னது கிடையாது. நானும் பசியை வைத்து எடுத்துட்டு வந்தவன், உங்களுக்கானது. இன்னைக்கு கூட சாப்பாடு இல்லையேன்னு கவலையில தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு கூட பாக்யராஜ் சார் சொன்னார், என்ன இதே இடத்துல தான் சொன்னார் இவர் அண்ணன் முன்னாடி, நம்மெல்லாம் ஒன்று பேசிட்டு போனா தமிழ் செல்வன் அங்கே சாப்பாடு 10 மணி தான் பார்த்துட்டு இருப்பாரு. அது என் ரத்தத்தில் இயற்கையாக இருக்குது, நான் கொடுக்கணும்னு நினைக்கிறது. அதில் எந்த ஒரு தடங்களும் எனக்கு கிடையாது. பசியை சுமந்தவனுக்கு எவ்வளோ பெரிய வாழ்த்துக்கள். பெரியவங்க எல்லாம் இருக்கீங்க, யார் பேர் விட்டு போகிற எங்கள் அண்ணன் இனியும் இருக்காரு. அனைவருக்கும் உங்கள் ஆசீர்வாதத்தோட உங்கள் வாழ்த்துகளோட என்ன ஒரு அனாதையாக வந்த உங்கள் பிள்ளையா இருந்து என்னை வழி நடத்துகிற எங்கள் தலைவர்களை, என் தமிழ் மொழியை, என் தாய்மொழியை, அன்னை மொழியை வணங்கி விடைபெறுகின்றேன். வாழ்க சிவா. கஷ்டப்பட்டாதான் அறிவு கிடைக்கும். அந்த அறிவு தான் உன்னை ஆற்றலாக உருவாக்கும். தோன்றுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. பிறந்தா இறக்க போகிறோம், அவ்வளோதான் நமக்கு வாழ்க்கை. கஷ்டப்படுற காலத்தில் நல்லா சாப்பிட்ற வயசுல எனக்கு உணவு கிடைக்கல. உணவு கிடைக்கும் போது இப்போ சாப்பிட முடியல. இவ்வளோதாப்பா வாழ்க்கை.
அதனால எவனும் சந்தோஷமா இருந்திருக்கிறான்னு நினைச்சிடாத உலகத்துல. உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லை, உயிரா பிறந்தாவே கஷ்டம்தான். இது ஒரு வேட்டை உலகம். மீன் மீனவே வேட்டையாடும், தவளை மீன் திங்கும், மீன் தவளை திங்கும், மிருகம் மிருகத்தை திங்கும், நம்மளையும் வேட்டையாடி விடுவாங்க. உஷாரா திங்க, பார்த்துங்க. பெரியவங்களை நிறையா சம்பாதிச்சிருக்கிற அந்த நட்போட இன்முகத்தோட வந்திருக்கிற இவ்வளோ பேர் விஐபிங்க வந்திருக்காங்க. யுவராஜ் எம்எல்ஏ கூட தம்பி எங்கள் கிளம்பிட்டார் விரும்ப எம்எல்ஏ மாநாட்டுக்கு, அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும். இந்த பொன்னான நேரத்தில் இவ்வளோ அமைதியாக சட்டமன்றத்திலேருந்து அண்ணன் வேல்முருகன் ரொம்ப நன்றி சொல்லு. ஒரு எம்எல்ஏ எவ்வளோ நேரம் சிறை பிடிச்சி வச்சிட்டீங்க, சீக்கிரம் அவரோட வழி அனுப்பி வைங்க. அதை நாங்கள் இப்போ தான் சந்திக்கலாம். பொண்ணு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்க எவ்வளோ தவிச்ச தொடர்பு கொள்ள முடியல. எல்லாரும் வந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் இந்த தமிழ் பதிவு பண்ண நினச்சேன். பெரியார் கன்னடத்துக்காரரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு இருக்குது. அது வந்து இப்போ நம்ம கமல் சார் தமிழே எங்கிறது தான் கன்னடத்தில் பிறந்தது அப்படின்னாங்க. அப்போ எங்கள் அம்மா அண்ணன் சீமானிக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு, தமிழ் அங்கிருந்து தான் பிறந்தது கன்னடத்துலேருந்து வாழ்த்தியிருந்தாரு. இனிமே பெரியாரை தமிழராக நம்ம ஏற்றுக்குவோம். நன்றி, வணக்கம்.